எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் வேள்பாரி சரித்திரத்தை வந்து நம்ம வந்து இருபது இருபது நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த இருபது நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம். மலையை விட்டு ஊருக்குள் இறங்கி வந்த மூன்று இளைஞர்கள் கோவன் சொல்லி அனுப்பிய எரிசாற்று பச்சிலையை அரைத்து கொடுக்க சொல்லி கேட்டனர். அதை கேள்விப்பட்டு ஊரே நடுங்கியது. குலமே அழிந்தாலும் செய்யக்கூடாத செயல் இது. எங்களின் உயிரே போனாலும் நாங்கள் அதை அரைத்து கொடுக்க மாட்டோம் என்று எல்லா கிழவிகளும் சொல்லிவிட்டனர். வேறு வழியின்றி இளைஞர்கள் மலை திரும்பும் போது குறுக்கிட்ட செம்பா மூன்று கலயங்களை நீட்டினாள். அவர்கள் கேட்டதை விட அதிகமானதாகவே அது இருந்தது. பொழுது இறங்க தொடங்கியது. ஊர் முழுவதும் சாணம் மெழுகி கோலம் போட்டு முடித்தனர். ஊரே கூடி கொண்டாட வேண்டிய திருமணம் இப்படி கையளவு ஆட்களை வைத்து நடத்த வேண்டியது ஆகிவிட்டதே என்று எல்லோருக்குள்ளும் கவலை படர்ந்திருந்தது. ஆனால் வாசலில் கோலம் மலர்ந்து விட்டால் கவலைகள் எல்லாம் காற்றாக பறந்து போகும். நீராட்டு சடங்கு தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிற நான்கு வீட்டு பெண்களும் செம்பாவை அழைத்து கொண்டு ஊரின் மேற்கு பக்க காட்டுக்கு நடுவில் இருக்கும் செங்குளத்துக்கு போனார்கள். சூரியன் இறங்க தொடங்கிய போது தூரத்து மேட்டில் கிடைநாய் ஒன்று பாய்ந்து வருவதை மலை மேல் இருந்து கவனித்தான் கோவன். திட்டங்களை செயல்படுத்தும் நேரம் நெருங்கிவிட்டது. ஊரார்களை மலைக்கு மேல் ஏற்றுங்கள் என்றான். பேரோசைக்கும் கூச்சலுக்கும் நடுவில் எல்லோரும் மலை ஏறினர். செம்பாவை தேடின கோவனின் கண்கள் மன நீராட்டுக்காக செங்குளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக சொன்னார்கள். இந்த ஏற்பாடுகளை செய்த கிழவனை வெட்டி கொல்ல வேண்டும் போல் இருந்தது. மின்னலென போய் திரும்புகிறேன் என சொல்லி மேற்கு திசை காட்டுக்குள் ஓடினான் கோவன். போகும்போது அவனுக்கு பிடிபட்டது. கிழவன் செய்த செயல் ஒரு விதத்தில் நல்லதே. செம்பாவை நான்கு வீட்டு தோழிகளும் நீராட்டினர். உச்சி எடுத்து பின்னி இருந்த அவளது இரட்டை பின்னல் கூந்தலை மெல்ல கழற்றி கோவனின் வீட்டு அடையாளமான மூன்று ஜடை பின்னலை பின்னத் தொடங்கினர். வழக்கமாக இந்த சடங்கின் போது கேலி போ பேச்சும் கிண்டல் கிண்டல் சொல்லுமாக செங்குளமே கலங்கி போயிருக்கும். ஆனால் இன்று அப்படியல்ல. நான்கு பெண்களும் மூன்று பின்னல் ஜடையை பின்னி முடித்த போது குளக்கரையில் வந்து நின்றான் கோவன். அவர்கள் நால்வரை மட்டும் தனியாக அழைத்தான். சுற்றி முற்றி பார்த்தான். வெண் சாந்து உருண்டை வைக்க பயன்பட்ட பழைய நாணல் கூடை ஒன்று நைந்த நிலையில் கிடந்தது. அதை எடுத்து வந்து அதன் மீது கை வைத்த கை வைத்தபடி வாக்கு கேட்டான். என்ன நடந்தாலும் செம்பாவை ஊருக்குள் கூட்டி வரக்கூடாது. அவர்கள் கையில் சிக்காமல் வெளியேற வேண்டும். நான்கு பெண்களும் பயந்து தயங்கியபடி இருக்க செம்பாவின் கை நாணல் கூடையை இறுக்கி பிடித்து அவனுக்கான வாக்கை அளித்தது. கோவன் மலை நோக்கி ஓடினான். தீப்பந்தங்களோடு அவர்களின் படை கிழக்கிலும் தெற்கிலுமாக ஊரை சூழ்ந்தது. ஊருக்குள் எதிர்ப்புகள் எதுவும் இல்லை. உறையூர் படைக்கு வாள் வீசாமலே வெற்றி கைகூடுவது போல் இருந்தது. ஊருக்கும் செம்மலைக்கும் இடையில் இருக்கும் இடைவெளிக்கு அந்த படை வரட்டும் என காத்திருந்தான் கோவன். அவன் எதிர்பார்த்த இடத்துக்கு படை வந்தது. கொம்பின் உச்சி முனை வாள் போல மடித்து நீட்டியபடி இருக்கும் கொல்லிக்கொம்பு மாடுகளை இரு திசைகளுக்கும் பத்து என பிரித்த கோவன் அவற்றின் மூக்கில் பச்சிலையை வைத்து நுழைத்தபடி கயிறுகளை உருவிவிட சைகை செய்தான். உற்று பார்த்தால் தீ நிறத்தில் இருக்கும் அவற்றின் கண்கள் பச்சிலை சாறு மூக்கில் ஏறிய போது கண்ணில் பட்ட தீப்பந்தங்களை எல்லாம் குத்தி கிழித்து கொண்டு நுழைந்தன. இடது பக்கமும் வலது பக்கமும் இரு கைகளை விரித்ததைப் போல கொம்புகள் விரிந்து கிடக்கும் விரிகொம்பு மாடுகள் முப்பதும் உள்ளிறங்கின. அவை உள்ளே ஓடினாலே இரு பக்கங்களும் உள்ள குதிரைகளின் விலாவினை சீவி சரிந்தபடி இருக்கும். பச்சிலை உருண்டையை இரு காதுகளுக்குள்ளும் திணித்த பிறகு தலையை மறுத்து மறுத்து ஆட்டி ஆவேசம் கொண்டு உள்ளிறங்கின. அவற்றின் மண்டைக்குள் இறங்கும் பச்சிலையின் எரிசாறு கன பொழுதில் நூறு முறை தலையை மறுத்தாட்டி வெறிகொள்ள செய்தது. மீதி இருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாடுகள் எல்லாம் சிறப்பு தகுதியற்ற மாடுகள் தான். ஆனால் கொம்பு உள்ளவை. அது ஒன்று போதும். பிற மாடுகளை விட வலிமையாக அவற்றை பயன்படுத்த முடியும் என்பது கோவனுக்கு தெரியும். அவற்றின் குதத்துக்குள் கைகளை நுழைத்து இலை உருண்டைகளை அமுக்கினர். சிறிது நேரத்தில் அவற்றின் குடல் பிறண்டு தலைக்கு ஏறி கொண்டிருந்தது. பின்புற கால்களை உதறியபடி அவை வந்த வேகத்தில் பாறைகள் உருண்டன. மாடுகளின் நிலை கொள்ளாத சீற்றம் குதிரைகளை கலங்கடித்தது. தாவி சரிந்து உள் நுழைந்தன மாடுகள். ஊருக்குள் பட்டி போட்டு அடைக்கப்பட்டிருந்தன கிடை நாய்கள். வயல்வெளிகளில் கிடையை விட்டு தனித்து பிரியும் முட்டு காளைகளையே குரைத்தபடி மிரட்டி நகர்த்தும் பழக்கமுள்ள நாய்கள் அவை. குதிரையை தாண்டி குதிக்கக்கூடியவை. நாக்கை மடித்து சீழ்க்கை அடித்தபடி ஒரு வங்கிழவன் பட்டியை திறந்து விட்டான். பெரும் குரைப்பொலியோடு குதிரைகளின் பின்னங்கால் சப்பைகளின் மீது அவை பாய்கொண்டிருந்தன. உறையூர் படைக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. நாய்களின் பாய்ச்சலையும் மாடுகளின் ஆவேசத்தையும் எதிர்கொள்ள திணறிய நேரத்தில் கோவன் தனது இறுதி ஆயுதத்தை இறக்க முடிவு செய்தான். மலையின் பின்புறம் நின்று கொண்டிருந்த இடிமேலு மாடுகள் இருபத்தி ஆறையும் மலையுச்சியில் அணிவகுத்து நிறுத்தினான். இடிமேல் இடி விழுந்தாலும் அஞ்சாமல் முன்னால் நகரும் மாட்டு இனம் அது. தான் செய்யப்போகும் செயலுக்கான கலக்கம் எதுவும் இல்லாமல் தான் கோவனின் முகம் இருந்தது. பெரிய பெரிய வைக்கோற் கட்டுகளை அவற்றின் கொம்புகளின் மேல் செருகினர். இரு திசையிலும் பாய்ந்து இறங்குவதைப் போல அவை நின்று கொண்டிருந்த போது வைக்கோல் கட்டுகளின் மேல் தீ வைத்து கழுத்து கயிறுகளை உருவிவிட்டனர். மிக பெரிய மர உருளைகளில் தீயை பற்ற வைத்தபடி மலை உச்சியில் இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் இறங்குவதைப் போல அந்த காட்சி இருந்தது. உறையூர் படை கதி கலங்கிய நேரத்தில் எரிந்து இறங்கும் தீப்பந்தத்தின் தழலில் செம்மலையின் மணிக்கற்கள் எல்லாம் ஒளி வீசின. மலையெங்கும் இருந்து பல்லாயிரம் பேர் பந்தங்களோடு இறங்குவதைப் போல் தெரிந்தது. இது கோவனாலும் திட்டமிடப்படாதது. நிலைமை அதிபயங்கரமானதை உணர்ந்த உறையூர் படை உயிர் தப்பித்தால் போதும் என ஓடத் தொடங்கியது. குறுக்கும் நெடுக்குமாக ஆவேசத்துடன் அலையும் கிடைமாடுகள் நிலை கொண்ட இடத்தில் இருந்து எளிதில் வெளியேறாதவை. அவற்றை கடந்து வெளியேற முடியாமல் உறையூரின் முழு படையும் அழிந்து கொண்டிருந்தன. வலையை தாண்டி மீன்கள் தவுவதைப் போல குதிரைகளை தாண்டியபடி நாய்களின் பாய்ச்சல் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. மிச்சம் மீதியை கோவனின் கூட்டாளிகள் உள்ளிறங்கி வெட்டி சரித்தனர். பொழுது புலர்ந்தது. உறையூர் படை தோற்று ஓடியதை உறுதிப்படுத்தினான் கோவன். குடல் சரிந்த குதிரைகளும் உறையூர் வீரர்களின் உடல்களும் எங்கும் கிடந்தன. அவற்றுக்கு நடுவில் நடந்து கொண்டிருந்தான். பெரும் வாள் கொண்டு தலை இரு கூறுகளாக பிளக்கப்பட்ட விரிகொம்பு மாடு ஒன்று செத்து கிடந்தது. மாடுகளை பூச்சிகளும் உண்ணிகளும் கடிப்பதையே பொறுத்து கொள்ள முடியாமல் மென்சாந்து உருண்டை செய்த குலத்தில் பிறந்த நான் எம் மாடுகள் அனைத்தும் அழிய பச்சிலை எரிசாற்றை என் கையாலே தந்துவிட்டேனே என கதறியபடி செத்து கிடந்த மாட்டின் முன் மண்டியிட்டு உட்கார்ந்தான். சரிந்து கிடந்த அதன் இருபக்க கொம்புகளையும் பீத்து எடுத்தான். தான் செய்யப்போகும் செயலுக்கான கலக்கம் எதுவும் இல்லாமல் தான் அவனது முகம் இருந்தது. சூரியன் அவனுக்கு நேரெதிர் நேரெதிராக மேலே எழுந்தபோது இரு கொம்புகளையும் முழு விசையோடு செலுத்தி தொண்டைக்குள் இறக்கினான் கோவன். சூரியனை பார்த்தபடி அவனது உடல் மண்ணில் சரிந்தது. பாரி பதினேழு. அணங்கேறி ஆடிய பெண்கள் உக்கிரம் கொண்டனர். போர்க்களத்தில் விரிந்த கூந்தலும் பிளந்த வாயுமாக நிணத்தை தின்று குதித்தாடும் பேயாடல் தொடங்கியது. துடியின் ஓசை காதை கிழித்தது. கூட்டத்தில் குலவை ஒலி பயங்கர அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. முன்புறம் கொற்றவையின் திசை நோக்கி துடி அடித்து குலப்பாடலை பாடிக்கொண்டிருந்த பெண் ஆவேசம் மேலிட துடியை வீசி எறிந்து பின்புறம் திரும்பினாள். நெருப்பு கோலமாக இருந்தன அவளது கண்கள். அணங்குகளின் பேய் ஆட்டத்தால் நிலம் நடுங்கிக் கொண்டிருந்தது. பின்புறம் திரும்பியவள் களத்தின் நடுவில் வரையப்பட்டிருந்த கோலத்தை கால்களால் குறுக்கும் நெடுக்குமாக அழித்து அலங்கோலமாக்கினாள். செம்பாதேவி, வேணாந்தாயி என ஆண்களும் பெண்களும் பெருங்குரல் எடுத்து வேண்டினர். கதறலும் கண்ணீரும் கரை புரண்டன. கோலத்தின் நடுவில் நாணல் கூடையில் வைக்கப்பட்டிருந்த வெண்சாந்து உருண்டையை நோக்கி போனாள் அவள். அவளது கண்களில் இருந்த ஆவேசத்தையும் கைகளின் வேகத்தையும் கண்டு கூட்டம் நடுங்கியது. அங்கு என்ன நடக்கப் போகிறதோ என்ற பதற்றத்தில் கூச்சல் உச்சத்துக்கு போனது. குலவை ஒலி பீறிட எல்லோரும் களத்தை நெருங்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் அணங்குகளின் ஆட்டத்தை தாண்டி யாரும் உள்ளே நுழைய முடியவில்லை. வெண்சாந்து உருண்டையில் வைக்கப்பட்டிருந்த இரு கொம்புகளையும் ஆவேசத்தோடு பிடுங்கி எடுத்தாள் அவள். கூட்டம் கதறியது. பிறர் அவளை நெருங்க முடியாத வளையத்தை அணங்குகள் உருவாக்கினர். வேண்டாந்தாயி என உயிர் நடுங்க கத்தினர். கத்தும் குரல்களுக்கு நடுவில் அவளோ பிடுங்கிய கொம்புகளை தனது இரு மார்புகளை நோக்கி உள்ளிறக்க துணிந்த போது கண்ணிமைக்கும் நேரத்தில் இடது புறத்தில் இருந்து தாக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டாள். இரு கொம்புகளும் எங்கோ போய் உருண்டன. கூட்டத்தினர் வாய் பிளந்து நின்றனர். தாக்கிய குலநாகினி அணங்குகளுக்கு நடுவில் மூச்சிறைக்க நின்றாள். அணங்குகளின் ஆத்திரம் தணிய ஆரம்பித்தது. ஆவேசம் கொண்ட குலநாகினி காலத்தையும் கதையையும் தனது இரு கைகளை கொண்டு இறுக்கி நிறுத்தினாள். கூட்டம் நிம்மதி பெருமூச்சு விட்டது. தள்ளப்பட்டு கீழே விழுந்தவளுக்கு ஆத்திரம் அடங்கவில்லை. பற்களை நரநரவென கடித்தபடி குலநாகினியை நோக்கி பாய்ந்து வந்தாள். மரமே நிலை குலைந்து சரிந்து விழுவது போல் இருந்தது அவளின் பாய்ச்சல். அவளின் வேகத்தை எதிர்கொண்டு தாங்கி அசைய விடாமல் பிடித்து நிறுத்தினாள் குலநாகினி. கூடியிருந்தவர்களின் குலவை ஒலி மீண்டும் உச்சத்துக்கு போனது. அவளது இரு கைகளையும் பிடித்த குலநாகினி அப்படியே அழுத்தி வெண்சாந்து உருண்டை வைக்கப்பட்டிருந்த கூடைக்கு முன் அமர வைத்தாள். கூடையை பார்த்ததும் அவளின் கொதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க தொடங்கியது. குலநாகினியை அண்ணாந்து பார்த்தபடி அனைத்து பற்களும் தெரிவதைப் போல முழு வாயிலும் சிரிப்பை காட்டி தலையாட்டினாள்.
அதே போன்ற சிரிப்புடன் தலையை வேகமாக ஆட்டி அமைதிப்படுத்தினாள் குலநாகினி. அணங்கு ஆடிய நான்கு பெண்களும் பல்விரிசை காட்டி சிரித்தபடியே அவளை சுற்றி அமர்ந்தனர். குலநாகினி அந்த வட்டத்தை விட்டு வெளியேறி தனது இடத்துக்கு போனாள். கபிலருக்கு உடல் முழுவதும் வியர்த்து வடிந்தது. கூட்டத்தின் நெரிசலில் பாரி எங்கு நிற்கிறான் என தெரியவில்லை. நிலைமை அமைதியான பிறகுதான் பாரியின் அருகில் அவரால் வர முடிந்தது. கணிக்க முடியாத நிகழ்வுகளை கை கொள்ள யாரால் முடியும்? இது காலங்களுக்கு இடையில் நடக்கும் போர். நினைவுகளின் வழியே குருதி வழிகிறது. நம்மால் என்ன செய்ய முடியும்? வெட்டுக்காயம் இருப்பதோ பல நூறு ஆண்டுகளுக்கு முன் பாரியின் வார்த்தைகளை கபிலரால் பற்ற முடியவில்லை. காட்சிகள் ஏற்படுத்திய கொதிப்பால் அவர் மனம் திணறி கிடந்தது. மூச்சுவிட முடியாத திணறலோடுதான் பாரியின் குரலும் இருந்தது. கபிலர் பாரியை உற்று பார்த்தார். புருவம் உயர்த்தி பெருமூச்சு விட்டபடி பாரி சொன்னான், கதை இன்னும் முடியவில்லை. கபிலரின் கருவிழிகள் அசைவற்று நின்றன. மூன்று வாரங்களுக்கு பிறகு பெரும் படையோடு உறையூர் தலைவன் செம்மலை அடிவாரம் போனான். அப்போது அவர்களை எதிர்த்து போரிட அங்கு யாரும் இல்லை. அந்த பெரும் பொக்கிஷமலை தங்களின் ஆளுகைக்கு வர காரணமான மகன் கிள்ளியை கொண்டாடி தீர்த்தான் தந்தை. சில மாதங்களுக்கு பிறகு கிள்ளியின் குதிரை உறையூரின் பெரும் வீதியை கடந்தபோது தொலைவில் வெண்ணெய் விற்கும் பெண் ஒருத்தி போவது தெரிந்தது. சற்றே அருகில் போய் பார்த்தான். அவனால் நம்பவே முடியவில்லை. தலையில் கூடையை சுமந்து கொண்டிருந்தவள் செம்பா. வாய் பிளந்து நின்றான். அன்று நள்ளிரவு நடந்த தாக்குதலில் இந்த அழகு தேவதை அழிந்து போனாள் என்று அல்லவா எண்ணியிருந்தேன். எனக்காகவே மீண்டு வந்தவள் போல் அதே தெருவில் வந்து நிற்கிறாளே என்று திகைத்து போனான் கிள்ளி. சற்றே திரும்பி அவனை பார்த்த செம்பா சின்னதாக சிரித்துவிட்டு நடந்தாள். அன்று பார்த்ததை விட மெருகேறிய அழகு. அருகில் இருந்தவனை அழைத்து குதிரையை அவன் கையில் கொடுத்த கிள்ளி, போய் தந்தையை அழைத்து வா, அன்று பார்க்காத அழகை இன்றாவது பார்த்து தெரிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி அனுப்பிவிட்டு அவள் பின்னால் நடந்தான். இறங்கு வெயிலில் ஊரை விட்டு மிக தள்ளி முன்னர் கிடை போட்டிருந்த நிலத்தை நோக்கி அவள் நடந்தாள். அடர்ந்த செடி கொடிகள் துளிர்த்து கிடக்கும் பாதையில் அவள் நடந்து போகும் அழகை ரசித்தபடி பின்னால் நடந்தான் கிள்ளி. அவள் வேண்டுமென்று எதையும் செய்வது போல் தெரியவில்லை. கைகளை இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக நீட்டி பூக்களை பறிப்பதும் பூச்சிகளை தட்டி விடுவதுமாக அவள் நடந்து கொண்டிருந்தாள். பின்னால் வரும் ஒருவனுக்கு அவை அனைத்தும் சமிங்கைகளாக இருந்தன. காற்றில் பறந்தபடி காமம் கொண்ட இணை தும்பிகள் அவளின் முகத்துக்கு நேராக பறந்தபோது தலை வணங்கி அந்த இடம் கடந்தாள். பின்னால் வந்தவனால் அந்த காட்சியை கடக்க முடியவில்லை. பெரும் கூடையை கவிழ்த்து போட்டதை போன்று அந்த சிறு குடில் தனித்து இருந்தது. அவனை திரும்பி பார்க்காமலேயே குடிலுக்குள் நுழைந்த செம்பா படலை மூடாமல் திறந்தே வைத்தாள். அவள் நடக்க தொடங்கிய பொழுதில் இருந்து அவனை அழைத்தபடிதான் இருக்கிறாள். வீட்டுக்குள் நுழையும் போது தனியாக அழைக்க வேண்டுமா என்ன? அவன் குடிலுக்குள் தலை நுழைத்தான். அதற்குள் வைக்கோல் பாய் ஒன்றை விரித்திருந்தாள். அது நடுவில் கால் மடக்கி அவள் அமர்ந்த போது தும்பி உடலால் மடக்கி பறந்தது அவனை நினைவுக்கு வந்தது.
முன் செல்லும் தும்பியை நினைத்தபடி பின்னந்தலை சரிய பாயில் படுத்தான். செம்பாவின் முதுகின் மேல் கை வைக்கப் போகும்போதுதான் அவனுக்கு உள்ளிருந்த ஆபத்து பிடிபட தொடங்கியது. குடிலின் நான்கு திசைகளிலும் செம்பாவைப் போலவே நான்கு பெண்கள் குத்த வைத்த நிலையில் உட்கார்ந்திருந்தனர். பார்த்த கணத்தில் சட்டென எழ முயற்சி செய்த போது ஆளுக்கு ஒருவராக அவனது கைகளையும் கால்களையும் பிடித்தனர். அவன் கடும் கோபத்தோடு கூச்சலிட்டு தன்னை விடுவிக்க முயன்றான். அவர்கள் பெரும் அழுத்தம் கொடுக்காமல் மிக இயல்பாக அவனை அழுத்தி பிடித்தனர். நாள் ஒன்றுக்கு நூறு மாடுகளின் நானூறு காம்புகளில் பால் கறக்கும் விரல்கள், பெரும் கிடைக்குள் விதவிதமான கொம்புகளோடு உரசி கிடக்கும் எண்ணற்ற மாடுகளை விலக்கி நகர்த்தி தள்ளி வெளிவரும் கைகள், அதுவும் ஒருவர் இருவர் அல்ல, நான்கு பேர். அவனால் என்ன செய்ய முடியும்? செம்பா குடிலின் மேல் செருகி வைக்கப்பட்டிருந்த இரண்டு கொம்புகளை உருவி எடுத்தாள். அதுவரை கத்திக் கொண்டிருந்தவன் கண்களின் முன் மரணத்தின் வடிவத்தை பார்த்து உறைந்து போனான். குருதி கரையேறி இருந்த கொம்புகள் கோவனின் தொண்டைக்குழிக்குள் இறங்கியவை. விட்டுவிடுங்கள், விட்டுவிடுங்கள் என்று மீண்டும் மீண்டும் உயிர் போக கத்தினான். காவிரி ஆற்றங்கரையில் செழித்து கிடக்கும் மரப்புதர்களை தாண்டி தனித்து இருக்கும் குடிலுக்குள் போடும் கத்தல் யாருக்கு கேட்கும்? செம்பா கால் மடக்கி அவன் அருகில் உட்கார்ந்தாள். நெஞ்சுக்குழிக்குள் கொம்பை இறக்கப் போகிறாள் என அவன் நடுங்கிய போது அவனது மார்பில் கோவனுக்கு பிடித்த ஒற்றை சுழி கோலத்தை போட்டாள் செம்பா. கொம்பின் நுனி அவன் நெஞ்சில் மேல் தோலை கீறியபடி நகர நெஞ்சு நிறைய மெல்ல ஊறும் குருதியின் வழியே ஒற்றை சுழி கோலம் உருவானது. அவள் என்ன செய்கிறாள் என அவனுக்கு புரியவில்லை. நெஞ்சு பகுதியை முடித்த பிறகு இடுப்புக்கு கீழ் இரு கால்களிலும் வளைந்த இரு கோடுகளை கொம்பின் கூர்முனை கொண்டு இழுத்தாள். கதறலை நிறுத்திய அவன் அவளது வினோதமான செயலால் உறைந்து போனான். நான்கு பெண்களும் அவனை அப்படியே புரட்டி போட்டனர். முதுகிலும் ஒற்றை சுழி கோலத்தை போட்டு இடுப்புக்கு கீழ் பாதம் வரை இரு கோடுகளை இழுத்தாள் செம்பா. கொம்புகளால் குத்தி கொள்ளாமல் மேலெழுந்தபடி கீறிவிடுகிறாள். இது போதும், எப்படியாவது உயிர் பிழைத்து விடலாம் என்ற நம்பிக்கை அவனது கண்களில் உயிர் கொண்ட போது அவனை தூக்கி நிறுத்தினர். சட்டென கையை உதறி தன்னை விடுவிக்க முயற்சித்த போது இடதுபுறம் நின்றவள் ஒரு முறுக்கு முறுக்கினாள். நோயால் பாதிக்கப்பட்ட மாடுகளின் மூக்கில் பச்சிலை சாறு விட வேண்டும். அப்போது அதன் கொம்புகளை முறுக்கி மூக்கை மேல் நோக்கி திருப்பியபடி சாறு இறங்கும் வரை பிடித்திருக்க வேண்டும். மாடு தனது முழு பலத்தால் கொம்பை திருகும். ஆனால் அதை பிடித்திருப்பவர் அசையவிடக்கூடாது. மாட்டின் கொம்பை திருகி நிறுத்தும் பணிதான் கிடையில் அவளுக்கு பல நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனது கையை சற்றே திருகிய போது உள்ளுக்குள் எத்தனை எலும்புகள் நொறுங்கின என தெரியவில்லை. ஆனால் இவ்வளவு நேரமும் அவன் கத்திய மொத்த கதறலும் இப்போது ஒரே நேரத்தில் வெளிவந்தது. போதும் என நினைத்து திரும்பிய செம்பா அப்போதுதான் அவனது தோள்களை பார்த்தாள். வலது கை தோள்பட்டையில் ஒரு சுழியை கீறி விரல்கள் வரை இறக்கினாள். அதே போல இடது கையிலும் இழுத்தாள். கொம்பை மீண்டும் மேற்கூரையில் செருகிய செம்பா குடிலின் ஓரத்தில் மூடி வைக்கப்பட்டிருந்த நாணல் கூடையை எடுத்தாள். அதில் மணமணத்து கிடந்தது வெண்சாந்து உருண்டை. அதை இரு கைகளாலும் அள்ளி அவனது கால் கணுவிலிருந்து கழுத்து வரை பூசினாள். வெண்ணெயின் குளுமை அவனது உடலெங்கும் பரவியது. கூடை நிறைய இருந்த வெண்சாந்து உருண்டை அவன் உடல் முழுவதும் மணமணத்தது. நால்வரும் பிடியை விட்டு விலகினர். உயிர் பிழைத்தால் போதும் என குடிலை விட்டு வெளியே ஓடினான் கிள்ளி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு வெண்சாந்து உருண்டையின் மணம் காற்றில் பரவி பறவைகளின் மூக்குக்குள் இறங்கியது. ஓடிய கிளியின் இடதுபுற தோளிலே வந்து அமர்ந்தது ஒரு காகம். ஒரு கையால் அதை தட்டிவிட்டு திரும்பும்போது மூன்று காகங்கள் வலதுபுற தோளில் அமர்ந்தன. இன்னொரு கையை தூக்க முடியாததால் வலது கையாலே அவற்றை தட்டிவிட்டு விரட்ட முயன்ற போது தோளின் கிளிப்பாடுகளுக்குள் இறங்கி எழுந்தது காக்கையின் அலகு. ஐயோ என கத்த வாயெடுத்தவனின் செயலை மறுகணமே வாயடைக்க வைத்தது எதிர் திசையில் படபடத்து வந்து கொண்டிருந்த பறவைகளின் பெருங்கூட்டம். காய்ந்த நாணல் கூடையையே நார் நாராக கிழிக்கும் அளவுக்கு பறவைகளை வெறிகொள்ள செய்தது வெண்சாந்து உருண்டை. மாலை நேரத்தில் பறவைகள் வலசை போகின்றன என்று ஊரார்கள் நினைத்த போது அவை அனைத்தும் அலை அலையாக வந்து இவன் மீது இறங்கி கொண்டிருந்தன. துள்ள துடிக்க கதறியபடி அவன் ஓட ஓட பறவைகளின் கூட்டம் மகிழ்ந்து அவனை சூழ்ந்தது. பறவைகளின் அலகுகள் கொத்தி எடுக்கும் இடமெல்லாம் வெண்சாந்து உருண்டை உருகி உள்ளே போனது. அடுத்த பறவையின் அலகு ஆழத்துக்குள் போய் அதை எடுத்தது. செம்பா வெண்சாந்து உருண்டையை மேலெல்லாம் பூசும்போது அவனது முகத்தில் சிறு துளி கூட படாமல் பூசினான். ஏன் என்பது உடன் இருந்த நான்கு பெண்களுக்கு கூட விளங்கவில்லை. குடிலின் வாசலில் நின்று பார்க்கும்போதுதான் அவர்களுக்கு விளங்கியது. பறவைகள் அவனது உடல் உடலை துகள் துகளாக கிள்ளி எடுப்பதை கண்களில் கடைசி துளி உயிர் இருக்கும் வரை அவன் பார்க்க வேண்டும். அழிவு அணு அணுவாக நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த இடத்துக்கு மிகவும் தாமதமாக வந்து சேர்ந்தன மரம் கொத்திகள். அவற்றால் உள்நுழைய முடியவில்லை. காக்கைகளின் இடைவிடாத கரைச்சலும் பிற பறவைகளின் கத்தலுமாக பேரிரைச்சல் நிலவிய அந்த இடத்தில் மரங்கொத்தி பறவை ஒன்று அவனது இடதுபுற மார்பை நோக்கி ஒரு அம்பு நுழைவதைப் போல பாய்ந்து அதே வேகத்தில் வெளியே இழுத்தது தனது கூரிய அலகை. கபிலர் மறுநாள் காலையில் எழு உடல் முழுவதும் நடுக்கம் கொண்டிருந்தது. மூலிகை சாற்றை கொடுத்தார்கள். வாங்கி குடித்தார். பகல் முழுவதும் நடுக்கம் நீடித்தது. கண்ணுக்குள் செம்பாதேவி நிலை கொண்டிருந்தாள். ஆடுகளத்தில் உருண்டு விழுந்த இரு கொம்புகளை எடுத்து வந்த அவள் முன் வணங்கி நின்றான் முடியன். அதில் ஒன்றை அவனது இடுப்பு உறையில் செருகினாள். மற்றொன்றை அவளின் காலடியை தொட்டு வணங்கி கிடந்த வீரன் ஒருவனின் இடுப்பில் செருகினாள். குலப்பாடலை துடியடித்து பாடிய அந்த பெண்ணின் முகத்தை அப்போதுதான் கூர்ந்து பார்த்தார் கபிலர். அவருக்கு அறிமுகமான முகம் அது. எங்கே பார்த்திருக்கிறோம் என யோசித்த போது புலிவால் குகை அவரின் நினைவுக்கு வந்தது. பன்றிக்கறியை அவளின் கையில் கொடுத்த கணம் நிழலாட கை கூப்பி கபிலர் சொன்னார், மகள் அல்லல், என் தாய் நீ. மாலை நெருங்கிய போது கபிலரின் இருப்பிடத்துக்கு வந்தான் பாரி.
உடல் நடுக்கம் இருக்கத்தான் செய்தது. அதை காட்டிக்கொள்ளக்கூடாது என அவர் செய்த முயற்சி பலனளிக்கவில்லை. உங்களின் நடுக்கத்துக்கு காரணம் உடல் அல்ல, மனம். அது கலங்கி போயிருக்கிறது என்றான் பாரி. அதை ஏற்பதைப் போல தலையாட்டிய கபிலர் சற்று மௌனத்துக்கு பிறகு, சிந்தப்பட்ட குருதி கதைகளின் வழியே தலைமுறைகளுக்கு கைமாறி வந்து கொண்டே இருக்கிறது. கதைகள் தான் மனித நினைவுகளிலிருந்து குருதி வாடை அகலாமல் இருக்க காரணமா என்றார். ஆம் என தலையசைத்தபடி பாரி சொன்னான். கடித்து இழுக்க விலங்குகளுக்கு பல் இருப்பதைப் போல் மனிதனுக்கு கதை. நடுங்கி எழுந்தார் கபிலர். மனம் அல்ல, சொல்லால் நிகழ்கிறது நடுக்கம். கிள்ளியின் முன்புறம் பாய்ந்த மரங்கொத்தி பின்புறமாக வெளியேறி சென்றதை பேசும் கதைதான் நம்பிக்கையின் வேராக இருக்கிறது. அது இல்லை என்றால் மேலெல்லாம் வைரக்கல் பதித்த பெரும் வடம் அணிந்தபடி கிள்ளி ஆட்சி செய்து எல்லோரையும் வாழ வைத்தான் என்றே கதைகள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கும். கதைகள் தான் நல்லவர்களுக்கான கடைசி நம்பிக்கை. பறவைகள், விலங்குகள், மரம், செடி, கொடி என இயற்கை எல்லாம் நமக்கு துணை நிற்க, அழித்தொழிபவர்கள் வீழ்வார்கள், அழிக்கப்பட்டவர்கள் எழுவார்கள் என்ற நம்பிக்கையை கதை அன்றி வேறு யார் கொடுப்பது? பாரி சொல்வதை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தார் கபிலர். பாரி தொடர்ந்தான். ஈட்டியை விசை கொண்டு எறியும் எங்கள் வீரர்களின் கை தன்னிகரற்ற வலிமை கொண்டிருப்பது சதையால் அன்று கதையால். இந்த பதிவில் இருக்கும் நியாயங்கள் ஏன் என்னை வந்து சேரவில்லை? அதை தடுத்து கொண்டிருந்த உண்மைகள் என்ன என யோசித்தார் கபிலர். வேந்தர்களுடன் தான் கொண்ட நட்புக்கு மனம் நம்பிக்கையாக இருக்க நினைக்கிறது. தன்னை பேணி போற்றுவதில் வேந்தர்கள் காட்டிய அக்கறையை பொய்யென எப்படி சொல்ல முடியும்? எண்ணங்கள் மனக்கலக்கத்தை மேலும் அதிகப்படுத்தின. அவர் பாரி சொன்னதை வழிமொழியவில்லை. முகம் உணர்வுகளை வெளிக்காட்டிவிடக் கூடாது என நினைத்து சற்றே இறுக்கத்துடன் தலை சாய்த்தார். கவனித்த பாரி சின்னதாக புன்முறுவல் பூத்தபடி இருக்கையை விட்டு எழுந்தான். நீங்கள் நன்றாக ஓய்வெடுங்கள், நாளை காலை நான் வந்து பார்க்கிறேன் என்றான். ஏன் நான் இன்று வர வேண்டாமா? உங்களது உடல்நிலை அப்படி இருப்பதால் ஓய்வெடுங்கள் என்று சொல்கிறேன். இன்று மூன்றாம் நாள், பிற நாளை போல இருக்காது, சற்றே அச்சமூட்டுவதாக இருக்கும். அச்சம் என்பதற்கு அவன் கொண்டுள்ள விளக்கத்துக்குள் நேற்றைய நாள் இடம் பெறவில்லை போலும். இடம் கடந்த இரு நாட்களில் நடந்தவற்றை நினைவு கூர்ந்தவாறே கபிலர் கேட்டார். தெய்வ வாக்கு விலங்கு பழம் எடுத்த பிறகுதானே குலப்பாணன் உள்ளிறங்குவான். முன்கூட்டியே எப்படி சொல்கிறீர்கள்? மூன்றாம் நாளில் தெய்வ வாக்கு விலங்குகள் வேலை இல்லை. காலம் காலமாக பின்பற்றப்படும் மரபு இது. மரபுகளுக்கு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? நீங்கள் வருவதில் உறுதியாக இருக்கிறீர்களா? ஆம் என்றார் கபிலர். சரி வாருங்கள், பேசிக்கொண்டே போவோம் என்றான் பாரி. இருவரும் கொற்றவை மரம் நோக்கி புறப்பட்ட போது இருள் முழுமை கொண்டு விட்டது. கபிலர் சொன்னார், மரபுக்கான காரணத்தை சொல்லாமல் அமைதி காப்பது எதனால்? தனித்த காரணம் ஒன்றும் இல்லை, நான் வேறு சிந்தனையில் இருந்ததால் மறந்துவிட்டேன் என்று சொன்ன பாரி மேலும் கூறினான். உடல் எல்லாம் அச்சம் கொண்ட தெய்வ வாக்கு விலங்கால் பழங்களைத்தான் எடுக்க முடியும், பாம்புகளை எப்படி எடுக்க முடியும்? புரியவில்லை என்றார் கபிலர். இன்று சொல்லப்பட போவது நாகக்குடியின் கதை.
இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்னைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.